நம்ம இந்த பதிவில் ஒரு சில பிரார்த்தனை ஸ்லோகங்களை நம்ம பார்க்க போகிறோம். முதல் பிரார்த்தனை ஸ்லோகம் பிள்ளையார் ஸ்துதி, விநாயகருக்கு. சர்வவிக்ன ஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். எந்த காரியத்தை எடுத்தாலும் நம்ம விக்னங்கள் இல்லாமல், தடைகள் இல்லாமல் நல்லபடியாக வெற்றி தரக்கூடிய ஒரு செயலாக அமையறதுக்கு நம்ம இந்த பிள்ளையார் ஸ்துதியை சொல்லிட்டு ஆரம்பிக்கணும். சர்வவிக்ன ஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வ சித்தி பிரதாதாரம், செய்கிற வேலை எல்லாமே நல்லபடியாக வெற்றி அடையணும். சர்வ சித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம், எல்லாத்தையும் வெற்றி அடைய செய்யக்கூடிய அந்த விநாயகரை நான் துதிக்கிறேன். இதுக்கு அப்புறம் நம்ம என்ன ஸ்லோகம் பார்க்க போகிறோம்னா சரஸ்வதி ஸ்துதி. சரஸ்வதி ஸ்துதி இப்போ எக்ஸாம் டைமாக இருக்கிறதுனால நான் அதில் ஒரு 2-3 ஸ்லோகங்கள் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். முதல் ஸ்லோகம், யாதேவி ஸ்தூயதே நித்யம் விபுதை வேதபாரகைஹி சாமே வசத்து ஜிஹ்வாஹ்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. சிருஷ்டி கடவுளான பிரம்மாவின் மனைவியான சரஸ்வதி தேவி அனைத்து சாஸ்திரங்களையும் அதிபதியாக கொண்டவள். அப்பேற்பட்ட சரஸ்வதி தேவியை நம்ம பிரார்த்தனை பண்ண போகிறோம். என்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணுறோம்? பிரம்மனின் ரூபமாகவே திகழும் சரஸ்வதி தேவியே, நீ எனது நாவினில் வந்து வாசம் செய்வாயாக. உன்னை நான் தினமும் பிரார்த்திக்கிறேன், எனது நாவினில் வந்து நலம் தருவாயாக அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்கிறோம். யாதேவி ஸ்தூயத்தே நித்யம் விபுதை வேத பாரகைஹி சாமே வசது ஜிஹ்வாஹ்ரே பிரம்ம ரூபா சரஸ்வதி. வேதங்களுக்கெல்லாம் அதிபதியான சரஸ்வதி தேவியே, நீ எனது நாவினில் வந்து வாசம் செய்து எனக்கு எல்லா கலைகளிலும் நான் வெற்றியடைய துணை புரிவாயாக. இந்த ஸ்லோகம் சொல்கிறதுல என்ன முக்கியத்துவம்னா, அதாவது இந்த ஸ்லோகத்தை தினமும் விடிகாலையில் ஒரு 12 முறையோ இல்லை ஒரு 21 முறையோ பிரார்த்தனை செய்தால் நல்லது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸாம்ஸில் நல்ல வெற்றியை கொடுக்கும், நல்ல ஞாபக சக்தி வளரும், கான்சன்ட்ரேஷன் இருக்கும், ஒரு தெளிந்த சிந்தனை இருக்கும். எப்பேற்பட்ட தடைக்களையும் உடை தெரியக்கூடிய ஒரு தெளிந்த சிந்தனை நமக்கு இந்த ஸ்லோகத்தை பிரார்த்தனை பண்ணுறதுனால இருக்கும். இதுக்கு அடுத்த ஸ்லோகம் அக்ஷமாலா அக்ஷராகாரா அக்ஷராட்சர பலப்பிரதா அனந்தானந்த சுகதானந்த சந்திர நிவாரணா. அதாவது எப்படி நம்ம சரஸ்வதி தேவி கையில் மணிமாலையை வச்சு அதை கால்குலேட் பண்ணுறதுக்காக வச்சுட்டு இருக்காளோ, மணிமாலை ஒரு 108 மணி கொண்ட மாலையை நம்ம வச்சுட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம், ஒரு தியானம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 108 முடிக்கும்போது ஒரு பூர்ண பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பூர்ண சந்திரன் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம சந்திர கிரணங்கள் ஒரு பூர்ண பலன் கொடுக்கும். நம்ம மேலே படும்போது அதுக்கு உண்டான ஒரு சாநித்தியம் வந்து நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பை கொடுக்கும். ஸோ அந்த பௌர்ணமி சந்திரன் முழு நிலவு மாதிரி மணிமாலையை கையில் வச்சுட்டு இருக்கிற அந்த சரஸ்வதி தேவியை நம்ம தியானம் பண்ணும்போது என்னென்னா, ஒரு ஒரு அக்ஷரத்தையும் மாலையாக நம்ம தொடுத்து நம்ம விடைத்தாளில் எழுதுகிறோம் அப்படி வச்சுக்கோங்க. நம்மளோட விடைத்தாளை பார்க்கும்போது அந்த ஆசிரியருக்கு அந்த மணி மணியாக இருக்கணும்பாங்கல்ல, அந்த மாதிரி கரெக்டான பதிலை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். அக்ஷமாலா அக்ஷராகாரா அக்ஷராட்சர பலப்பிரதா, ஒரு ஒரு அக்ஷரமும் நமக்கு பூர்ண பலனை கொடுக்கணும். அனந்தானந்த சுகதானந்த சந்திர நிபானனா, ஒரு பூர்ண சந்திரனோட ஒளிக்கிரணங்கள் வந்து நமக்கு எப்படி சுகமானதாக இருக்குமோ, நம்ம எழுதுகிற ஒரு ஒரு வார்த்தையும் ஒரு ஒரு அக்ஷரமும் அதில் வந்து நமக்கு கரெக்டான ஒரு பதிலாக இருக்கணும். தவறு நம்மளை அறியாமல் கூட ஒரு தவறுதலை நம்ம பண்ணிடக்கூடாது. நம்ம பேசுகிற வார்த்தையாக இருந்தாலும் சரி, எழுதுறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய செயல்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாசிட்டிவ் ஆட்டிடியூடோடு இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறது. தவறுதலே இல்லாத ஒரு விடைத்தாளை ஒரு ஆசிரியர் வந்து எப்படி சந்தோஷமாக கரெக்ஷன் பண்ணுவாங்களோ, அதில் ஃபுல்லாக மார்க்கு கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு விடைத்தாளாக நம்மளோட விடைத்தாள் இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனை இது. அதனால் நல்ல படிப்பு வர்றதுக்கும் அக்ஷர பிசகு கூட இல்லாமல் நம்ம எக்ஸாம் எழுதுறதுக்கும் இந்த ஸ்லோகம் ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அக்ஷமாலா அக்ஷராகாரா அக்ஷராட்சர பலப்பிரதா அனந்தானந்த சுகதானந்த சந்திர நிபானனா. இதுக்கு அடுத்த ஸ்லோகம் வந்து சுத்திஹி. இதுவும் சரஸ்வதி ஸ்லோகம்தான். சுத்திஹி சுத்திஹரி சிரேஷ்டா ஸ்ருதானந்தா சுபாவஹ சரஸ்வதீ ச சர்வஜ்ஞா சர்வசித்தி பிரதாயினி. நம்ம இப்போ அக்ஷர பிசகு பற்றி பேசினோம் இல்லையா, இது அக்ஷர சுத்தம். அதில் வந்து அக்ஷர பிசகு இல்லாமல் ஒரு ஒரு அக்ஷரத்தையும் நம்ம கோர்க்கும்போது அதில் உண்டான சாநித்தியத்தை சொன்னோம். இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறதுனா, சுத்திஹி சுத்திகரி சிரேஷ்டா ஸ்ருதானந்தா சுபாவக சரஸ்வதி ச சர்வஜ்ஞா சர்வசித்தி பிரதாயினி. ஒரு ஒரு வார்த்தையும் சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். அதாவது நம்ம இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வெவ்வேறு கலைகள் துறைகளில் நம்ம வந்து காலை பதிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. எந்த துறையில் போனாலும் ஒரு சுத்தம் வேணும். அந்த சுத்தத்தை நீ எனக்கு வரமாக கொடுக்கணும். பர்ஃபெக்ஷன், அக்கம்ப்ளிஷ்மெண்ட், எந்த துறையில் போனாலும் நான் ஜெயிக்கணும், எந்த துறையில் போனாலும் ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஃபேமை நம்ம அடையணும் அப்படின்னாக்கா இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். சுத்திஹி சுத்திகரி சிரேஷ்டா ஸ்ருதானந்தா சுபாவக சரஸ்வதீச்ச சர்வஜ்ஞா சர்வசித்தி பிரதாயினி. எந்தெந்த துறையில் நம்ம காலை பதிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்தந்த துறைக்கு உண்டான ஒரு சாங்டிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த சுத்தத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த பர்ஃபெக்ஷனை நம்ம அச்சீவ் பண்ணுறதுக்கு, அக்கம்ப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்லோகத்தை நம்ம சொல்லணும். எல்லா கலைகளிலும் நம்ம வந்து தேர்ச்சி பெற்று வர்றதுக்கும் இந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். ஸோ இந்த பிரார்த்தனைகள் மூலமாக நம்ம வந்து சரஸ்வதி தேவியை நம்ம பிரார்த்தனை பண்ணி நமக்கு வந்து நம்மளோட வாழ்க்கை முறையிலேயே நம்ம வந்து வெற்றி அடைய செய்ய முடியும். ஸோ இந்த 4 ஸ்லோகமும் நான் இப்போ முதல்லேருந்து சொல்கிறேன். சர்வவிக்ன ஹரம் தேவம் சர்வவிக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். அடுத்த ஸ்லோகம் யாதேவி ஸ்தூயதே நித்யம் விபுதை வேதபாரகைஹி சாமே வசது ஜிஹ்வாஹ்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. மூன்றாவது ஸ்லோகம் அக்ஷமாலா அக்ஷராகாரா அக்ஷராட்சர பலப்பிரதா அனந்தானந்த சுகதானந்த சந்திர நிபானனா. நான்காவது ஸ்லோகம் சுத்திஹி சுத்திகரி சிரேஷ்டா ஸ்ருதானந்தா சுபாவஹ சரஸ்வதி ச சர்வஜ்ஞா சர்வசித்தி பிரதாயினி. இந்த 4 ஸ்லோகமும் ரொம்ப உன்னதமான ஸ்லோகம். இதை நீங்கள் தினமும் கார்த்தால ஒரு தரம் பாராயணம் பண்ணிட்டு படிக்க உட்காந்தா நமக்கு ஒரு தீர்க்கமான சிந்தனைக்கு வழிவகுக்கும். ஆஞ்சநேயரை பற்றி நம்ம யோசிக்கணும்னா, அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. அதாவது அசாத்திய, அதை எப்பேற்பட்ட அசாத்தியமான ஒரு சக்தி இருக்குது ஆஞ்சநேயர்கிட்டனா, நம்ம எந்த மாதிரியான தடைகளையும் நம்ம வந்து தகர்த்தெறிந்து வெற்றி நடை போடக்கூடிய ஒரு பலத்தை கொடுப்பாராம் ஆஞ்சநேயர். இந்த ஸ்லோகத்தையும் கண்டிப்பாக நம்ம சொல்லிட்டு தான் நம்ம வெளியில் கிளம்பணும். பேர்பட்ட காரியத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு பலத்தை கொடுப்பார். அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவ கிம் வத ராமதூத ராமதூதனே ராமதூத கிருபா சிந்தோ, உன்னுடைய கருணையை காமி, ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ, நான் எந்த காரியத்துக்காக நான் போறேனோ அந்த காரியம் வெற்றி அடையணும். இந்த 5 ஸ்லோகங்களை நான் உங்களுக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். இதை வந்து பிரார்த்தனை ஸ்லோகத்தில் தினமும் விடிகாலையில் உங்கள் பிரார்த்தனை ஸ்லோகத்தில் இதை இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இது என்னைக்கு இருந்தாலும் நமக்கு கை கொடுக்கக்கூடிய ஸ்லோகங்கள்.